ஹாய் ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு டிஃபன் ஐட்டம் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெண் பொங்கல். ஒரு டேஸ்டியான வெண் பொங்கல் எப்படி வீட்டிலேயே செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். Welcome to Dheeps Delicious Kitchen. Ven Pongal செய்யறதுக்கு என்னென்ன தேவையான பொருள் பார்த்துடலாங்க. பச்சரிசி ரெண்டு கப், பாசிப்பருப்பு ஒரு கப், நெய் அஞ்சுலேருந்து ஆறு டீஸ்பூன், மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன், கருவேப்பிலை வந்து தேவையான அளவு, வனஸ்பதி தேவையான யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு டீஸ்பூன் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். பால் ஒரு கப், முந்திரி பருப்பு இருபத்தஞ்சி கிராம் எடுத்திருக்கோம், பெருங்காயத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், இஞ்சி ஒரு ஒரு பெரிய பீஸ் எடுத்துக்கோங்க, வரமிளகா ரெண்டு, தேவையான அளவு உப்பு. வாங்க வெண்பொங்கல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ரெண்டு கப் அரிசி எடுத்திருக்கேன். அதிலிருந்து நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் ஊறட்டுங்க. இப்போ வேற ஒரு பாத்திரம் எடுத்து பாசி பருப்பை கொஞ்சம் மணம் வர வரைக்கும் லைட்டாக வறுத்து அதை அரிசி ஊற வச்சோம் இல்லைங்களா, அதுலேயே போட்டு நல்லா ரெண்டு மூணு டைம் கழுவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் ஒரு ஹாஃப் அன் ஹவரே ஊறட்டுங்க. ஊற விட்டுருங்க. இப்போ குக்கர் எடுத்துக்கலாங்க. அரிசியோட அளவுலேருந்து மூணு மடங்கு ஜாஸ்தியாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரெண்டு கப் அரிசிக்கு மூ ஆறு கப் தண்ணி ஊற்றிக்கலாங்க. அதில் அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்திக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்திக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ அலசி வச்சிருக்கிற நம்ம அரிசி பருப்பு வந்து நல்லா கழுவிட்டு உள்ளே சேர்த்திக்கலாங்க. இதுல இருந்து ஒரு இஞ்சி எடுத்து இல்லைங்களா, அதில் ஒரு சின்ன துண்டு மட்டும் எடுத்துட்டு அதை நல்லா துருவி உள்ளே சேர்த்திக்கோங்க. இப்போ அதை நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூட ஒரு டம்ளர் காய்ச்சின பால் சேர்த்திக்கலாங்க.
சேர்த்திட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அப்போதான் நல்லா குழஞ்சி வரும். நாலு விசில் வந்துடுச்சு, நாலு டு அஞ்சு விசில் வந்துருச்சு. இப்போ நம்ம மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா குழஞ்சி வந்திருக்குங்க. இப்போ கரண்டி வச்சு அதை நல்லா கலக்கி விட்டுட்டு அப்படியே மசிச்சு விட்டுருங்க. நல்லா குழஞ்சி நல்லா வந்திருக்குங்க. இப்போ வேற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு டீஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வனஸ்பதி ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க, வேண்டாம்னா நீங்கள் நெய்யை மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். மிளகு ஒரு டீஸ்பூன், சீரகம் ஒரு டீஸ்பூன். நல்லா பொரிய விடுங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து, நமக்கு தேவையான அளவு சேர்த்திக்கலாங்க. இஞ்சியே சின்ன சின்ன துண்டுகளை கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதில் சேர்த்திடுங்க. ரெண்டு வரமிளகா அதையும் கிள்ளி போட்டுருங்க. நல்லா வதங்கி வந்துருச்சுங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்திடுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ குழச்சி எடுத்த வெண்பொங்கலை இதில் சேர்த்திடலாம். இது கூட தனியாக நெய் விட்டு முந்திரி மட்டும் நல்லா வறுத்துட்டு அதையும் இது கூட ஆட் பண்ணிடுங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் எப்படி ஒட்டாமல் எப்படி வருதுன்னு பாருங்கள். அல்வா பதத்தில் வருது. இதுதான் கரெக்டான பதம். பொங்கல் மட்டும் சூடாகவே சாப்பிட்றணுங்க. இது இப்போவே சாப்பிட்றது அப்படின்னா நெய் அளவுன்னு போதுமானதுங்க. ஆனால் கொஞ்சம் வச்சுட்டோ இல்லை டிஃபனுக்கு நம்ம எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்னாலும் நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் அதிகமாக நெய் சேர்த்திடணும். அப்போ தான் ட்ரை ஆகாமல் இதே அல்வா பதத்தில் இருக்கும். இல்லைன்னா ட்ரை ஆகிடும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட் இருக்கும். அதை விடவே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். வெண்பொங்கலுக்கு பெஸ்ட் காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாம்பார் அண்ட் தேங்காய் சட்னிங்க. டிஃபன் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். பார்த்து அதே மாதிரி செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.